இவர்களுக்கு திருமண ஏற்பாடு நடக்கும் தருணத்தில்தான் 3-4 மாத விடுமுறை எடுத்துக்கொண்டு பெரும்பாலானவர்கள் தாயகம் திரும்புகிறார்கள். இந்த குறைந்தபட்ச விடுமுறை நாட்களுக்குள்ளேயே தனது வாழ்க்கை துணைவியை தேர்ந்தெடுத்து உற்றார் உறவினர் முன்னிலையில் திருமணமும் இவர்களுக்கு நடந்தேறுகிறது. இல்லறம் காணும் தம்பதியர் நல்லறம் காணும் முன்னே விடுமுறை நாட்களும் நகர்ந்தோடி விடுகிறது. குடும்ப தேவைக்கு போதிய வருமானம் நமது தாயகத்தில் கிடைக்காததால் மீண்டும் அரபு நாடு செல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்படுகிறது. திருமணத்தில் இணைந்த இளஞ்சோடிகள் வாழ்க்கையில் ஒருவர் மனதை ஒருவர் புரிந்து கொள்ளாத நிலையில் பிரிவை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகிறது. தனது மனைவியை விட்டு வந்த மனக்கஷ்டத்தோடு மறுபடியும் இங்கு வேலையை தொடங்குகிறார்கள் பணக்கஷ்டத்திற்காக. இவர்கள் மீண்டும் தாயகம் திரும்ப 2 அல்லது 3 ஆண்டு காலம் கூட ஆகலாம். அதுவரை தொலைபேசி மூலமாகவே இவர்கள் பாசத்தை பரிமாறிக்கொள்கிறார்கள். இவர்களுக்கு உருவான குழந்தை பிறந்து தத்தித்தவழும் அழகை கண்டு ரசிக்க முடியாத கண்களுமாய், அப்பா அம்மா என்று நமது தாய்மொழியில் மழலை பேசும் அந்த இனிய வார்த்தையை கேட்டு ரசிக்க முடியாத செவிகளுமாய், தன் குழந்தையை தொட்டு தூக்கி கொஞ்சி விளையாட முடியாத கைகளுமாய், உடல்நலம் குன்றிய தாய் தந்தையரை உடனடியாக புறப்பட்டு வந்து பார்க்க முடியாமல் பரிதாபமாய், இப்படி அன்றாடம் தன் குடும்பத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை அருகிலிருந்து கவனிக்க முடியாத கணவனுமாய் இந்த கடல் தாண்டிய வாழ்க்கையில் ஏற்படுகிறது. இங்கு சுட்டரிக்கும் சூரியனின் தாக்கத்தை எதிர்கொண்டு வேலையென்னும் போர்க்களத்தில் வேர்வை சிந்தி உழைப்போரின் வேதனைகளை படம் பிடித்து காட்ட வேண்டும் என்பதே எனது நீண்ட நாள் ஆசை. ஏனென்றால் நானும் இந்த துபாய் மண்ணில் கம்பி வேலை என்னும் கடின உழைப்பை எதிர்கொண்டவன். நானும் உங்களில் ஒருவனே. நாம் எல்லோரையும் காப்பவன் இறைவனே. உடலை நடுங்க வைத்து உறைய வைக்கும் குளிரிலே மன உறுதியோடு களமிறங்குகிறார்கள் கட்டிடத்தின் பணியிலே. வேலை செய்யும் வேகத்திலே குளிரும் மிரண்டோடுகிறது வெகு தூரத்திலே. கட்டிடத்தின் சாரத்திலே கால் வைத்து நிற்க வேண்டும் 30 மாடியின் ஓரத்திலே. இப்படி ஆபத்தான வேலைகளையும் இவர்கள் அன்றாட வாழ்வில் சந்திப்பது சகஜம். இந்த வாழ்க்கை துபாய் நாட்டில் மட்டுமல்ல, அரபு நாடுகளான சவுதி, மஸ்கட், பஹ்ரைன், கத்தார் போன்ற நாடுகளிலும் இதே கஷ்டத்தை தான் நமது தொழிலாளர்கள் எதிர்கொள்கிறார்கள். இப்படி கஷ்டப்பட்டு இங்கிருந்து அனுப்பப்படும் பணத்தை யாரும் தயவு செய்து தண்ணீராக செலவு செய்து விடாதீர்கள். இவர்கள் சிந்திய கண்ணீராக பாவியுங்கள். இங்கிருந்து வரும் ஒவ்வொரு ரூபாயிலும் இவர்கள் உழைப்பிருக்கும் என்பதை மறந்து விடாதீர்கள். எப்படியோ தொடரட்டும் இந்த துபாயின் தொழில் வளர்ச்சி, வளரட்டும் நமது தொழிலாளர்களின் இந்த வாழ்க்கை முயற்சி. கல்வி கற்றவர்களுக்கும் கல்வி கல்லாதவர்களுக்கும், தொழில் தெரிந்தவர்களுக்கும் தொழில் தெரியாதவர்களுக்கும், இளைஞர் முதல் வயதானவர்கள் வரைக்கும் வேலைவாய்ப்பு கொடுத்து வாழ்வளித்துக் கொண்டிருக்கும் அரபு நாடுகளில் ஒன்றான இந்த துபாய் நாட்டிற்கு எனது சார்பாக கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.